ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல நம்ம டெய்லி சாப்பிட்ற ஃபுட் பேக்கெட்ஸ்ல இருக்கிற பிரிசர்வேட்டிவ்ஸ் பத்தி நான் பேச போறேன். நம்ம சூப்பர் மார்க்கெட் போகும்போது நம்ம எல்லாரும் செய்யற ஒரு காமனான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷெல்ஃப்ல அடுக்கி இருக்கிற ரொம்ப அட்ராக்டிவான juice bottles, chips packets, instant foods இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம். இந்த பேக்ட் ஃபுட்ஸ் எல்லாம் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு பிரிசர்வேட்டிவ்ஸ், பதப்படுத்தும் பொருட்களை ஆட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நமக்கும் தெரியும். ஆனா அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸை நம்ம சாப்பிட்றதுனால வர பாதிப்புகள் என்னன்னு நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை. பிரான்ஸ்ல சுமார் ஒரு லட்சம் பேரிடம் பதினாலு வருஷமா ஒரு ஆய்வு நடத்தி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஆய்வை நடத்தி இருக்கிறாங்க. அந்த ஆய்வு முடிவுகள் இப்ப எல்லா ஜேர்னல்ஸ், மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் இதுல எல்லாம் வெளியாயிருக்கு. அந்த ஆய்வு முடிவுகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பேக்கெட் உணவுகளை வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசிப்பீங்க. இப்ப அந்த ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். பிரான்ஸ்ல உள்ள NutriNet-Santé அப்படிங்கிற ஒரு ஆய்வு நிறுவனம் பதினேழு முக்கியமான பிரிசர்வேட்டிவ்ஸ் பத்தி ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதிகப்படியான பிரிசர்வேட்டிவ்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு டைப் டூ டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் வர்றதுக்கு நாற்பத்தேழு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வர அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு தெரிய வந்து, அதே போல புற்றுநோய், கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பும் இதுல ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா அவங்க டெஸ்ட் பண்ண பதினேழு பொருட்கள்ல பன்னெண்டு பொருட்களுக்கு சர்க்கரை நோயோடும் ஆறு முக்கியமான பொருட்களுக்கு புற்றுநோயோடும் தொடர்பு இருக்கு. இப்ப அந்த ஆறு பிரிசர்வேட்டிவ்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டு கிச்சன்லையும் கடைகள்லையும் இருக்கிற அந்த ஆறு முக்கியமான பிரிசர்வேட்டிவ்ஸ் இவங்க தான். முதல்ல sodium nitrite and potassium nitrate. இது பெரும்பாலும் ப்ராசஸ்ட் மீட், அதாவது கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மீன், இந்த இறைச்சிகளை நம்ம பதப்படுத்துறதுக்கு யூஸ் பண்றாங்க. இது புரோஸ்டேட் கேன்சர் வர்ற வாய்ப்பை முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் அதிகப்படுத்துது. ரெண்டாவது பொட்டாசியம் சார்பேட். இது கேக், சிப்ஸ், சாஸ் வகையில பூஞ்சை வராம, அதாவது ஃபங்கஸ் வராம இருக்கிறதுக்காக இதை சேர்க்கிறாங்க. இது மார்பக புற்றுநோய் வர்றதுக்கு இருபத்தாறு பர்சன்ட் காரணமா இருக்கு. மூன்றாவது பொட்டாசியம் மெட்டாபை சல்ஃபைட். இது பெரும்பாலும் ஜூஸ் வகைகள்ல அதோடைய கலர் மாறாம இருக்கிறதுக்காக உபயோகப்படுத்துறாங்க. இது பொதுவாக புற்றுநோய் அபாயத்தை பன்னெண்டு பர்சன்ட் கூட்டுது சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது acetate, acetic acid, vinegar, process foods எல்லாத்துலேயுமே இது இருக்கு. இது மார்பக புற்றுநோய் வரத்துக்கு வழிவகுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது கால்சியம் ப்ரோபியோனேட், இது பிரெட்டு, பேக்கரி பொருட்கள் இதுல எல்லாம் சேர்க்கிறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்ல ஃபங்கஸ் வராம இருக்கிறதுக்காக சேர்க்கிறாங்க. இந்த கால்சியம் ப்ரோபியோனேட் சர்க்கரை நோய் வர ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஆறாவதா ஆன்டி ஆக்சிடென்ட் அடிட்டிவ்ஸ், இது இ முந்நூறுலேருந்து இ முன்னூத்தி தொண்ணூத்தொம்போது அப்படின்னு இதுக்கு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தாவரத்திலேருந்தும் செய்யறாங்க, சிந்தட்டிக்காவும் ஃபேக்டரியில செய்யறாங்க. இந்த தாவரத்திலேருந்து செய்யற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு எந்த கெடுதலையும் தர்றதில்ல. அதுவே ஃபேக்டரியில செய்யற சிந்தட்டிக் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு தீங்க விளைவிக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. சர்க்கரை நோய்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடுற processed foods, ready to eat foods, அப்புறம் நம்ம குடிக்கிற பெவரேஜஸ், இதுல இருக்கிற இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல சுரக்கிற இன்சுலினோட தன்மையை பாதிக்குது. அதிகமா Preservatives எடுத்துக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வரத்துக்கு நாற்பத்தொம்போது சதவீதம் கூடுதல் வாய்ப்பு இருக்குன்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்ப நம்ம என்ன செய்யலாம்? சரி, அப்ப நம்ம என்னதான் சாப்பிட்றதுன்னு நீங்க கேக்குறீங்களா? நிபுணர்கள் சொல்ற ஒரே தீர்வு ஃப்ரெஷ்ஷான மினிமலா ப்ராசஸ் பண்ண உணவை சாப்பிடுங்க. பேக்கெட் பின்னாடி இருக்கிற லேபிளை படிங்க. அதுல இ இரநூறு முதல் இ இருநூத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும், அப்புறம் இ முந்நூறுலேருந்து இ முன்னூத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் இந்த மாதிரி கோடு இருந்தா அதுல Preservatives இருக்குன்னு அர்த்தம். இந்த கோடு இருக்கிற பொருட்களை நீங்க வாங்காம இருக்கலாம், இல்லைன்னா எப்பவாச்சும் வாங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல சமைச்ச உணவையே சாப்பிடுங்க. பழங்கள், காய்கறிகளை நீங்களே வாங்கி அப்படியே சாப்பிடுங்க. அப்படி ஜூஸ் குடிக்கணும்னா நீங்களே ஜூஸ் பண்ணி இந்த பாட்டில்ல இருக்கிற ஜூஸை அறவே தவிர்த்துடுங்க. இந்த வீடியோ யாரையும் பயமூத்துறதுக்காக இல்லை, இது ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு கிரியேட் பண்றதுக்கு தான். இன்னைக்கு சுவைக்காகவும் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காகவும் இந்த மாதிரி processed meat, ready to eat foods, bottled drinks இதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டா நாளைக்கு நம்ம ஆரோக்கியத்தை காலி பண்ணிடக்கூடாது. இப்ப நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.